அங்கிள், நான் இனி வீட்டுக்கு கிளம்புறேன்.
சின்சான் அண்ணா, நீங்க வீட்டுக்கா போறீங்க?
இல்ல மர்சா, நான் டோலக்பூர் வர போறேன்.
வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் நான் கேட்டேன்.
ஹலோ, ஆ பீம் சொல்லு பீம். நான் இப்போ கிளம்பிடுவேன். சின்சன், நீ சீக்கிரம் வா. ஆ ஓகே தல, நான் இப்போ வந்துருவேன். நானும் எங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சின்சன். வாரேன் பீம், வாரேன். எனக்கு தீவிரமான ஃபேன்ஸ் வீட்ல இருக்கேன் சோட்டா பீம். நான் இப்போ வந்துருவேன் கொஞ்ச நேரத்துல. ஓகே, நீ சீக்கிரம் வா, வைக்கட்டா? ஆ பீம், வச்சிரு. ஓகே ஃபேமிலி, நான் இனி கிளம்புறேன்.
சின்சான், நீ பார்த்து பத்திரமா போப்ப. அங்க போய் சேர்ந்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுனா.
ஆ சரிங்க ஆண்டி. ஓகே ஆண்டி, நான் இனி கிளம்புறேன். Bye aunty. Bye Trisha. Bye Marsha. Bye uncle.
Bye
Bye Shinchan.
Shinchan, பார்த்து போயிட்டு வாப்பா.
ஆ சரிங்க ஆண்டி, பாய்.
எம்மா வசந்தி.
எப்ப திடீர்னு வந்திருக்கிறிய?
இல்லம்மா, திடீர்னு பார்க்கணும் போல இருந்து அந்தால வந்தோம்.
பாட்டி, பாட்டி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
செல்ல பிள்ளை நல்லா இரு மக்களே.
பாட்டிக்கு கால்ல விழுந்தா நல்ல பேர் வாங்கிருவாளோ? சரி, நம்மளும் விழுவோம். தள்ளி போட்டு பாட்டி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
செல்ல பிள்ளைகள் நல்லா இருங்க மக்கா.
இல்லாட்டி மத்த ஓரம் நடிக்காத, எலும்பு.
அத்தை மாமா வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து எல்லாரும் பேசுவோம் வாங்க.
ஐயா ஆமா, நானும் வந்தேன்னு வெளியில வச்சே பேசிட்டு இருக்கேன். வாங்கப்பா, எம்மா வா.
அம்மா மர்சா எழும்புமா.
எப்ப அண்ணன் வரேன்னு சொன்னியே, காணல யாரையும்.
ஆமாம்மா, இப்ப வருவான்.
என்ன வசந்தி சண்டை போடுவா முன்னாடி, இப்ப அண்ணனைங்க அண்ணனைங்கன்னு தேடிக்கிட்டே இருக்கா.
பாட்டி, மாமாயும் அம்மையும் சண்டை போடுவாங்களோ?
ஆமாமா, ஒரு நேரம் சும்மா இருக்க மாட்டாவ, எப்பவும் சண்டை தான் போடுவாவ.
பாட்டி, அம்மா எங்கிட்ட நாங்க சண்டையே போட மாட்டேன்னு சொல்லுவோம் பாட்டி.
ஏம்மா த்ரிஷா, நீ வளர்ந்த பிறகு என்னதான் அவன் நீ ஆசைப்படுகாம்மா?
தாத்தா, நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படேன் தாத்தா.
மர்சா, நீ என்னதும்மா அவன் நீ ஆசைப்படுகா?
தாத்தா, நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் தாத்தா.
வசந்தி.
எப்ப அண்ணன் வந்துட்டான்.
அண்ணங்காரன் வந்தானு தங்கச்சிக்கு என்ன சந்தோஷம்.
ஆமா, பின்ன இருக்காதா? என்ன மாப்பிள்ள, நீங்க அமைதியாவே இருக்கிறிய?
இல்ல மாமா, எல்லாரும் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
என்ன வாண்டா வா. அண்ணி வாங்க, அங்கே நிக்கிறிய. என்ன மைனி எப்படி இருக்கிறிய? நல்லா இருக்க அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா, நான் நல்லா இருக்கேன்.
சேகர் வந்து இருப்பா, இதுல இரு, வாரேப்பா.
மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமா மக்களே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் மாமா. நான் நல்லா இருக்கேன் மாமா. ஏய் குரு, இங்க வாப்பா. அத்தை பார்த்து உனக்கு வெக்க மாட்டா இருக்கு, இங்க வா. குரு என்ன பார்த்து வெக்கமா விட, வாப்பா வா.
ஹாய் ஆன்ட்டி, எப்படி இருக்கீங்க?
சின்ன பிள்ளையில பார்த்தது நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டான் பாரு. ஐயே, படிப்பெல்லாம் முடிச்சிட்டியாப்பா நீ?
இல்ல ஆன்ட்டி, இந்த வருஷத்தோட எனக்கு காலேஜ் ஃபைனல் இயர் முடியும் ஆன்ட்டி.
அப்படியாப்பா, நீ நல்லா படிப்பா.
Okay aunty.
எம்மா, நான் குரு அவங்கள எப்படி கூப்பிடணும்? அத்தான்னு கூப்பிடணும் மக்களே. அத்தானா? ஆமா மோனா.
த்ரிஷா, நீ என்ன படிச்சிட்டு இருக்கா?
நான் 12th முடிச்சிருக்கேன், இனி காலேஜுக்கு போகணும்.
எந்த காலேஜ்ல போய் படிக்கலான்னு இருக்கா நீ?
தெரியல, ஃபர்ஸ்ட் ரிசல்ட் வரட்டும்.
ஆமா, அது கரெக்ட் தான். வசந்தி.
என்னங்க?
வந்தகிட்ட பேசிக்கிட்டே இருக்கா, ஏதாவது காபி டீ ஏதாவது போட்டு கொடுக்கலாம்ல?
ஐயோ, எனக்கு ஞாபகமே இல்லைங்க.
சரி, நீ போ, போய் காபி போடு.
சரிங்க சரி. மர்சா, அத்தானுக்கு வீட்டெல்லாம் சுத்தி காட்டுமா? சரிங்க அத்தை. குரு, நீ வீட்டெல்லாம் சுத்தி பாருப்பா, உனக்கு ஒரு போர் அடிக்கும். போ மர்சா கூடால.
ஆ சரிம்மா. சரி மர்ஷா வா. த்ரிஷா, நீங்களும் வாங்க.
ஆ சரி, நானும் வரேன்.
மர்ஷா, உங்க வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு.
அத்தா, நாங்க இதுல ஊஞ்சல் கட்டி நானும் அக்காவும் விளையாடுவோமா, சண்டை போட்டோன்னுட்டு அப்பா அதை வெட்டி விட்டுட்டாங்க ஊஞ்சலை.
நீ சண்டை போடாம விளையாடுனா ஊஞ்சல வெட்டி விட்டுருக்க மாட்டாங்கல்ல? மர்சா, நீ ரொம்ப அழகா இருக்கா.
ஐயோ அத்தா, நீங்க அவ்வளவு அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டீங்களா, இனி அவளை கையில பிடிக்க முடியாது. ஏன் முட்டி, உனக்கு ஏன் இப்படி பொறாம பிடிக்கா? ஒன்னு அழகா இருக்கான்னு சொல்லல நீயா?
த்ரிஷா, நீங்களும் ரொம்ப கியூட்டா அழகா இருக்கீங்க.
அண்ணன் சொல்லிட்டாவல, இனியும் மித்திரசால கையில பிடிக்க முடியாது. கேட்டு சும்மா இருட்டி வாய வச்சுட்டு ஒரு நேரமாவது சும்மா இருக்காள வாய வச்சுட்டு. அத்தா, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks மர்சா.
த்ரிஷா நிக்க, அந்த ஒரு பையன் யாரு தலையாட்டிக்கிட்டே நிக்கான். விசில் சவுண்ட் கேக்குது. சூர்யா விசில் சவுண்ட் மாதிரி இருக்கு.
மர்சா, குருவி ஏதாவது சவுண்டு போட்டிருக்கோம்.
ஐயோ, சூர்யா நிக்கான். யார பார்த்துட்டாங்கன்னா என் நிலைமை? இனி பூ பூல பூ. த்ரிஷா, அந்த பையன் யாரு?
த்ரிஷா, அங்க வாங்க.
ஆ, நான் வரேன், இப்ப வரேன். இல்ல, நீ போல, எனக்கு பயமா இருக்கு. நீ சொல்லு த்ரிஷா, அந்த பையன் யாரு? த்ரிஷா! ஐயோ ஆண்டி, ஐயோ அம்மா பார்த்துருப்பாங்களோ? இந்த பையன் வீட்டு முன்ன வர அளவுக்கு ஆயிட்டு பாரு. ஐயோ என்ன பண்ணனு தெரியலையே. சரி, விருந்துகார போட்டு என்னை பார்த்துக்கலாம். த்ரிஷா, அத்தானுக்கு காப்பி கொடு வா. அம்மா பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். குரு, காப்பி எடுத்துக்கப்பா.
Thanks aunty.
மர்சா, நீ எடுத்துக்க மக்களே. த்ரிஷா, நீ காப்பி எடுத்துக்க. உன்கிட்ட இன்னொருக்கா சொல்லணுமோ?
ஆன்ட்டி, காஃபி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு உங்களே போல.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு. சும்மா ஈர மருமோன சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு.
ஆண்டி வெக்கப்படுறாங்க.
அத்தா, நீங்க எங்க அம்மாவை ஐஸ் வைக்கிறீங்களோ?
அப்படி இல்ல மர்சா.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க. இந்த த்ரிஷாவை இப்படியே விட்டுட்டு போக முடியாது. சரி, எல்லாத்தையும் கூட்டிட்டே போயிருவோம். சரி மக்களை எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க, நேராவில் இருட்டுது, வீட்டுக்குள்ள வாங்க. இனி
நீங்க போங்க ஆண்டி, நாங்க இப்போ வாரோம்.
ஆ சரி மருமோனே, நீங்க வந்துருங்க. த்ரிஷா கூட்டிட்டு வாமா. ம் சரிம்மா. என்ன குரு, வீடெல்லாம் சுத்தி பார்த்தாச்சா?
ஆமாம்மா, வீடுல ரொம்ப அழகா இருக்கு.
அத்தை வீடெல்லாம் அழகா தானே இருக்கும். குருவுக்கு அத்தை வீட்டை விட்டு வர்றதுக்கு மனம் இல்லையோ?
அப்படி இல்லம்மா.
அத்தை, நீங்க குரு அத்தானை இங்க விட்டுட்டு போங்க. மனுஷனுக்கு அத்தானை ரொம்ப பிடிச்சு போச்சோ? ஆமா, ரொம்ப ஜாலியா பேசுறாங்க குரு அத்தான். சரி குரு, த்ரிஷா எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க.
சரிம்மா, நீங்க போங்க, நான் வாரேன்.
சீக்கிரம் வந்துருப்பா.
சரிம்மா சரி. மர்ஷா நம்ம போமா?
ஆ போவோம் அத்தா.
த்ரிஷா வாங்க, நம்ம போகலாம்.
நீங்க போங்க அத்தா, நான் வாரேன். வாங்க நம்ம போகலாம், பொறுமையா வரட்டும். வாங்க.
த்ரிஷா ரொம்ப நேரம் இங்க இருக்காதுங்க, வந்துருங்க.
ஆ ஓகே. த்ரிஷா, இல்ல ஏன் பிள்ளை நீ இப்படி திருத்தா திருத்தான்னு கூப்பிட்டு இப்ப எங்க அம்மைக்கு மட்டும் கேட்டுன்னு வச்சுக்க, என்ன தவுத்து எறிஞ்சிருவாவ. அந்த பையன் யாரு சொல்லு. அதுவா அது எங்க? த்ரிஷா நீ வீட்டுக்குள்ள போ. அம்மா என் மேல தப்பு இல்லம்மா. உன்னை போன்னு சொன்னேன் வீட்டுக்குள்ள. இல்லை, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்லு. இனி என் பிள்ளைகிட்ட பேச வேண்டிய வேலையை வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கியேன், நான் கொலைக்காரியா மாறிடுவேன்னு சொல்லிவிட்டேன். நல்லா கேட்டுக்க. இப்போ ஒரு பையன் தான் பத்தி, அந்த பையனுக்கு தான் த்ரிஷால கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். ஐயோ ஆண்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க. ஐயோ,
சூர்யா, அம்மா கேட்காமல பதில் சொல்லு.
இப்போ ஒரு பையன் இருந்தாம்ல, அந்த பையனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இப்போ ஒரு பையன் இருந்தாம்ல, அவனை தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ஐயோ போச்சு த்ரிஷா.
சூர்யா, சூர்யா, ஏன் மக்கள் அழுதா? யாரோ உன்னை ஏதோ சொன்னாங்களா?
ஒருத்தர் ஒன்னும் சொல்லலம்மா, நீங்க போங்க.
அப்புறம் ஏன் மக்கள் அழுதா? நீ அழாத. என்னாச்சு சொல்லு. என்னங்க? என்னங்க?
ஏன் சீர்காழி, என்னாச்சு? ஏன்?
என்னங்க இவன் அழுதுகிட்டே இருக்கா?
என்னன்னே சொல்ல மாட்டேங்க.
ஏன் சூர்யா அழுகா? அப்பாட்ட சொல்லு. இப்ப ரெண்டு பேரும் போறீங்களா? கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க என்ன. நீ வா சீர்காழி, அவன் அழுது முடிச்சிட்டு வரட்டும், நீ வா.
ஏன் மக்களே, என்னாச்சு? அம்மாட்ட நீ சொல்ல மாட்டியா?
ஏம்மா நீங்க போங்கம்மா, கொஞ்ச நேரம் நானாட்டே வந்துருவேன், நீங்க போங்க.
இப்போ ஒரு பையன் நின்னாம்ல, அவனை தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், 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 கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்.
பார்த்துட்டு வாரேம்மா.
ஆ சரிப்பா, நீ போயிட்டு வா போ.
குரு, திருசாலையும் கூட்டிட்டு போப்பா.
த்ரிஷா வா, நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வரோம் வெளியில.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. அவ வரலன்னா நீ போயிட்டு வாப்பா, நீனே வரசாலும் போயிட்டு வாங்க.
ஆ ஓகே ஆண்டி, வா மர்ஷா, நம்ம போலாம்.
என்னங்க, குருவுக்கும் திருஷாலுக்கும் ஜோடி பொருத்தம் அழகா இருக்கும்ல?
ஆமாம்மா, அழகாதான் இருக்கும். நம்ம பிள்ளைகள் ஒத்துக்கிடணுமே, குடும்பம் விட்டு போகாம இருக்கும்.
என்ன மாமா சொல்லுறிய? படிச்சுட்டுலாம் இருக்காவ பிள்ளைகளு, இப்ப மேது கல்யாணத்தை பத்தி பேச முடியுமா?
அப்படி இல்ல சுபா, பிள்ளைகள் படிப்பு முடியட்டு, அதுக்கும் பிறகு பார்த்துக்கிடலாம். இப்ப சும்மா பேசி வைப்போமே.
ஏன் மைனியா நீங்க பேசாம இருக்கிய ஒண்ணும்? இதுல நான் என்ன தண்ணி சொல்லதுக்கு? நீங்களா எது முடிவெடுத்தாலும் எனக்கு சரிதான். என்னங்க அப்படிதானே?
ஆமாம்மா ஆமா.
குருவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசுகாவ.
ஏம்மா எனக்கு மனப்பூர்வ சம்மதம்மா என் தங்கச்சி வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு.
அப்புறம் என்ன சுபா, சேகரே சம்மதிச்சிட்டான்.
அப்படி இல்ல மாமி, குருவுக்கு மனசுல என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காதம்மா, நம்ம வீட்டு பிள்ளைகள் நம்ம நம்பாம இருக்க முடியுமா சொல்லு?
ஆமா மாமி, அதுவும் சரிதான். படிப்பெல்லாம் முடியட்டும் மாமி, த்ரிஷாவுக்கும் குருவுக்கும்.
இப்பமே கல்யாணம் பண்ணிக்கன்னு யாருமா சொன்னா? படிப்பெல்லாம் முடியட்டு, அவனும் ஒரு நிலைமைக்கு வரட்டு, அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இப்பமே வேண்டாம்.
என்னங்க உங்களுக்கு விருப்பம்னா நானும் இதுல சொல்லதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
சரிங்க, இப்பவும் பேசி முடிச்சுக்கிட்டு ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கல்யாணத்தை வைப்போம்.
ம் சரிம்மா சரி, எல்லாம் நல்லதுக்குதாம்மா.
ஐயோ, நம்ம ஒண்ணு நினைக்க இது ஒண்ணு நடக்குவே.